بسم الله الرحمن الرحيم.
فادعوا الله مخلصين له الدين، فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون. رفيع الدرجات ذو العرش يلقي الروح من أمره على من يشاء من عباده. رفيع الدرجات ذو العرش يلقي الروح من أمره على من يشاء من عباده لينذر يوم التلاق يوم هم بارزون لا يخفى على الله منهم شيء. يوم هم بارزون لا يخفى على الله منهم شيء. لمن الملك اليوم؟ لله الواحد القهار.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துவாவின் முக்கியத்துவமும் அதன் வழிமுறையும் பற்றி பார்த்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் வாழக்கூடிய அடியார்கள் படைத்த அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை துவா என்கின்ற ஒரு இபாதத்தை அவசியமாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறான், அவசியம் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறான். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆன் துவா செய்யும்படி நம்மளை வலியுறுத்துகிறது, குர்ஆன் கூறுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துவாவினுடைய அவசியத்தையும் துவா கேட்பதனுடைய வழிமுறையையும் துவாவினால் ஏற்படக்கூடிய நன்மையையும் நமக்கு அனைத்தையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே நாம் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை, அந்த துவா படைத்த அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் கேட்கக்கூடிய துவாவினுடைய முறையை பற்றி குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிக்கின்றார்கள், நாம் எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் அந்த இபாதத்தில் உள் தூய்மை, இஹ்லாஸ் அவசியம். இஹ்லாஸ் இருந்தால்தான் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான். இப்போ எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அதில் இஹ்லாஸ் இருந்தால் தான் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான். அப்போ துவா என்ற அந்த இபாதத்திற்கு மிக அவசியமான ஒன்று இஹ்லாஸ். உள் தூய்மையோடு அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். எந்த விதமான இணை வைப்பும் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா துஆ செய்கின்ற பொழுது துஆ செய்யக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், ஃபதுஉல்லாஹ முஹ்லிஸீன் லஹுத்தீன் வலவ் கரிஹல் காஃபிரூன். இறை நிராகரிப்பவர் வெறுத்த போதிலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதாக இருந்தால் கலப்பற்ற நிலையிலே தூய்மையான உள்ளத்துடன் இஹ்லாஸோடும் இறை அச்சத்தோடும் நீங்கள் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் தாலா குர்ஆனின் மூலமாக நமக்கு கட்டளை பெற வைக்கின்றான், ஃபதுஉல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். கலப்பற்ற முறையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே நீங்கள் கலப்பற்ற நிலையிலே தூய்மையான உள்ளத்தோடு இறையச்சத்தோடு இஹ்லாசத்தோடு எந்த ரியாவும் இல்லாமல் முகஸ்துதியும் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டிய இபாதத்தாக இருக்கக்கூடிய அந்த துவாவை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய அந்த துவா செய்யக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். நீங்கள் துவா செய்வதாக இருந்தால், பிரார்த்திப்பதாக இருந்தால் இஹ்லாசோடும் இறையச்சத்தோடும் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறக்கின்றான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலாவிற்கு பிரியமான அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அடியார்களும் தான் இபாதத்துக்களை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், வஹுவல்லதி யக்பலு தௌபத இபாதிஹி, தன் அடியார்களிடமிருந்து அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். இபாதிஹி என்று சொல்லும் பொழுது அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார், அன் அவுலியாஹி வ அத்தாஅத்திஹி வ தாஅத்திஹி, எவர் அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவராக இருக்கிறார்கள், யார் அல்லாஹ்வினுடைய கட்டுப்பட்டு நடக்கிறார்கள், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கீழ்ப்பணிந்து நடக்கிறார்களோ இவர்களிடமிருந்து அல்லாஹ் தஆலா தௌபா ஏற்றுக்கொள்கிறான் என்ற விளக்கத்தை இந்த ஆயத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குறிப்பிடுகிறார்கள். எனவே அல்லாஹ் தாலாவிடம் அல்லாஹ் தாலா நம்முடைய இபாதத்தை நம்முடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்மிடத்திலே நாம் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், நம்முடைய இபாதத் இஹ்லாஸாக இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா இபாதத்துகளை ஏற்றுக்கொள்வதற்கு இறையச்சத்தோடு செய்ய வேண்டும் என்பதை இன்னொரு வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னமா தகப்பல் அல்லாஹ் மினல் முத்தகீன். அல்லாஹ் தாலா அடியாரிடத்திலிருந்து அமல்களை ஏற்றுக்கொள்வதெல்லாம், அமல் என்றால் அனைத்துமே அமல்கள் தான், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அதே போன்றுதான் இபாதத் என்பது துவா என்கின்ற அந்த இபாதத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்மிடத்தில் இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், முத்தகீன்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ் அஞ்சியவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டும் இருக்க வேண்டும், இஹ்லாஸான முறையில் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் அல்லாஹ் தஆலா துவாவை அங்கீகரிப்பான். எனவே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது மிக முக்கியமான அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை என்னவென்று சொன்னால் இஹ்லாஸ் இருக்க வேண்டும், முகஸ்துதி இருக்கக்கூடாது, அதில் எந்த விதமான இணை வைப்பும் இருக்கக்கூடாது. யா அல்லாஹ் உன்னிடமே கேட்கிறேன், உனக்காக வேண்டிய கேட்கிறேன் யா அல்லாஹ் என்று இஹ்லாஸோடு மன தூய்மையோடு அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் இஹ்லாஸோடு இருந்தால்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்படி இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தில் பிரார்த்தனை என்பது, துஆ என்பது ஒரு இபாதத். அப்படிப்பட்ட அந்த இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதில் கண்டிப்பாக என்ன இருக்க வேண்டும்? இஹ்லாஸ் இருக்க வேண்டும், ஒரு தூய்மை இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் தான் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன் என்கின்ற சிந்தனை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் தாலா சூரத்து நம்ல் 27வது சூராவினுடைய 62வது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அம்மை யுஜீபுல் முஸ்தர்ர இதா தஅவு ஃபயக்ஷிஃபு சூ. ஒரு நெருக்கடியான நேரத்தில், கஷ்டமான நேரத்தில், துன்பமான நேரத்தில் எவர் ஒருவர் அல்லாஹ்வை அழைக்கின்றார்களோ, அழைக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அவருக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டத்திற்கு பதிலளிக்கிறானோ, அது மட்டுமல்ல அவருக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை தீங்கை நீக்குகிறான் அல்லவா, இவன் தான் சிறந்தவன் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அப்போ அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நெருக்கடியான நேரத்தில் உதவி செய்யக்கூடியவர்கள் அல்ல. அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுறான், ஒரு கஷ்டம் ஏற்படும் பொழுது, ஒரு துன்பம் ஏற்படும் போது, ஒரு நெருக்கடி ஏற்படும் போது நீங்கள் அவனை அழைத்து பிரார்த்தனை செய்தால் அதை நீக்கக்கூடிய, அதை போக்கக்கூடிய வலிமையும் அதிகாரம் அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. அவனை தவிர வேறு யாரிடையும் கிடையாது, யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். அப்போ நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், நமக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீக்கக்கூடியவனாக இருக்கின்றான், நமக்கு பதிலளிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற அந்த உள் தூய்மை இஹ்லாஸ் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஏனென்றால் மனிதர்களாகிய நாம் அல்லாஹ்விடத்தில் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா தான் சொல்றான், அன்துமுல் ஃபுகரா இலல்லாஹ் வல்லாஹு கனியுன். அல்லாஹ்விடத்திலே அடியார்கள் ஒவ்வொருவருமே தேவையுடையவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அனைத்தை விட்டும் தேவையற்றவனாக அல்லாஹ் இருக்கின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய தேவை உடையவர்களாக நாம் இருப்பதினால் அல்லாஹ் தான் நம்முடைய தேவையை நிறைவேற்றக்கூடியவன், நம்முடைய நெருக்கடியை போக்கக்கூடியவன், நம்ம அழைப்பை ஏற்கக்கூடியவன், நம்முடைய அழைப்பை கேட்கக்கூடியவன். இவைகள் அனைத்துமே அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்கிறது. எனவே இபாதத், துஆ என்கின்ற இந்த இபாதத்தை நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு மூமின்களுடைய உள்ளத்தில் இஹ்லாஸ், உள் தூய்மை அவசியமாக இருக்க வேண்டும். உள் தூய்மை இருந்தவர்களும் தான் அல்லாஹ் தாலா பிரார்த்தனையை அங்கீகரிப்பான். எனவே நாம் பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹ் இடத்தில் உறுதியாக இருக்க வேண்டும், உள் தூய்மையோடு இருக்க வேண்டும், இணை வைப்பை விட்டு நாம் தூரமாக ஆக்கப்பட வேண்டும். எனவே தான் ஹதீஸ் குதீஸில் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன அக்னாஉ ஷுரக்காய் அனி ஷிர்க், நான் இணை வைப்பதை விட்டும் தூரமாக இருக்கின்றேன், இணை வைத்தலை விட்டு நான் தேவையற்றவனாக இருக்கிறேன், எனக்கு இணை வைக்கின்றார்களே அவைகளை விட்டு நான் விலகி இருக்கின்றேன், அதை நான் வெறுக்கின்றேன், நான் தேவையற்றவன், இணை வைப்பை விட்டு நான் தேவையற்றவனாக இருக்கின்றேன். மன் அமில அமலன் அஷ்ரக ஃபீஹி மஇ, எவர் ஒரு அமல் செய்கிறார், அந்த அமல் செய்யும் பொழுது என்னுடன் வேறு யாரையாவது இணையாக்கிவிட்டால் தரக்கஹு வ ஷரக்கஹு, அல்லாஹு தஆலா அந்த இபாதத்தை யார் எனக்கு ஒரு அமல் செய்து அதிலே இணை வைப்பு கலந்து விடுமா என்றால் அல்லாஹு தஆலா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதற்கு எந்த விதமான கூலியையும் தரமாட்டான் என்று அல்லாஹ் கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ நம்ம ஒரு இபாதத்தை செய்யும் பொழுது, ஒரு வணக்க வழிபாடுகளை செய்யும் பொழுது அதிலே அல்லாஹ்வுடன் வேறு யாராவது நாம் இணைத்து விட்டால், இணையாக ஆக்கிவிட்டால், அப்படிப்பட்ட இபாதத்தை தரக்கஹு அல்லாஹு தஆலா விட்டு விடுகிறான். விட்டு விடுகிறான் என்று சொன்னால் லம் துக்பல், அந்த அமலை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வ ஷிர்கஹு, அதற்கான நற்கூலியும் சவாபையும் அல்லாஹு தஆலா கொடுக்க மாட்டான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எடுத்து விடுறாங்க, எடுத்து சொல்கிறார்கள். அப்போ நம்முடைய வாழ்வில் நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது எந்த ஒரு இபாதத்திலையும் அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த இணை கற்பித்ததின் காரணமாக அல்லாஹு தஆலா அந்த அமலை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதற்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அப்போ நம்ம துஆ செய்யும் பொழுது அல்லாஹ்வுக்காக வேண்டி உள் தூய்மையோடு இஹ்லாஸோடு நாம் செய்ய வேண்டும். இஹ்லாஸ் இல்லாத எந்த ஒரு அமலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கட்டளை பிறப்பிக்கிற இபாதத் என்பது ஒமா அமீர் இல்லா லியஅபுல்லாஹ் முஹ்லிஸி லஹுத்தீன். அல்லாஹு தஆலா இபாதத்தை அல்லாஹ் வணங்குவதை ஏவப்பட்டதெல்லாம் இஹ்லாஸான முறையிலே இறையச்சத்தோடு உள் தூய்மையோடு தான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா உலகத்தார் அனைவரும் ஏவப்பட்டிருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துவா என்கின்ற அந்த இபாதத்தை நாம் செய்யும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும், உள் தூய்மை இருக்க வேண்டும், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். அதற்கு எந்த விதமான இணை வைத்தலும் இருக்கக்கூடாது, பெருமைக்காக இருக்கக்கூடாது, பிறருக்கு காட்டுவதற்காக இருக்கக்கூடாது. எந்த விதமான இணையும் இல்லாமல், இணை வைத்தல் என்ற காரியங்கள் இல்லாமல் உள் தூய்மையோடு இஹ்லாஸோடு நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் போது துவாவினுடைய முக்கியமான பங்களிப்பு இருக்க வேண்டிய பண்புகளில் ஒன்று உள் தூய்மை, இஹ்லாஸ். துவாவிற்கு இஹ்லாஸ் மிக அவசியம். எப்படி ஒவ்வொரு இபாதத்துக்கும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு இஹ்லாஸ் அவசியமோ அதே போன்று எல்லா இபாதத்திற்கும் மூலதனமாக இருக்கக்கூடிய துவா என்கின்ற அந்த இபாதத்திற்கும் அவசியமாக இஹ்லாஸ் தேவை. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய துவாக்களை இஹ்லாஸோடும் இறையச்சத்தோடும் உள் தூய்மையோடும் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.